Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ராகவன் மாறனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட மாறன் வந்துட்டு என்னென்ன சொல்லிட்டு இருக்க, இந்த கல்யாணத்தை நம்ம உடனே நிறுத்தி ஆகணும், இந்த விஷயத்தை நான் வீரா கிட்ட சொல்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ராகவன், வீராக்கு எதுவுமே தெரிய வேண்டாம், அவங்க நம்மக்கிட்ட எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க, அப்பா எல்லாமே செய்வாங்கன்னு நினச்சிட்டு அப்பா அதுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் இருக்காரு, எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் இதை நான் உங்ககிட்ட சொன்னேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீ வேற வேற யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்வாங்க. அதை கேட்ட மாறன், என்ன நீ பேசிகிட்டு இருக்க, இந்த விஷயத்த வீரா கிட்ட சொல்லி தான் ஆகணும், அவள் எப்படி போய் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் வாழ முடியும், அதனால் இதை நான் சொல்லியே ஆகுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ராகவன் வந்துட்டு, வேண்டாடா, தேவையில்லாத பிரச்சனையாயிடும், அதனால் நீ வந்து எதையுமே சொல்லாத, ஏன்னா வீராவோட கல்யாணத்தை நினச்சி அவங்க குடும்பம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, சரி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அப்போ மாறன் வந்து, இந்த மாதிரி குடும்பத்தில் போயிட்டு வீரா எப்படி வாழ முடியும், நம்ம இந்த விஷயத்தை வீரா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேலே போய் பார்ப்பாங்க. அங்கே இருக்க ஸ்டாஃபோட உட்காந்துட்டு வீரா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது கூட இருக்கவங்கெல்லாம் வந்து மாறனை வாங்க நான் சாப்பிட்லான்னு கூப்பிடுவாங்க. மாறன் வேணாம் சொல்லிட்டு வீராவே பார்த்துட்டு இருப்பாங்க. வீரா பாட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பொறை ஏறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து ஒரு வார்த்தை கேட்குறாளா பாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கும் போது திரும்பவும் பார்த்தீங்கன்னா விக்கல் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கே இருக்கிற எல்லாருமே வந்துட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் உங்களை நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே மாறன், அது எப்படி அவன் நினைக்க முடியும், நான் தான் கொஞ்சம் கூட கேப் விடாமல் நான் வீராவே நினச்சிட்டு இருக்கேனே, கண்டிப்பாக அவன்லாம் நினைக்கிறதுக்கு நான் சான்ஸே கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு, அதோ அரவிந்த் மாப்பிள்ளை சார் வராரு வீரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வீரா எழுந்து நிற்கும் போது, அதான் விக்கல் நின்றுச்சு பார்த்தியா அப்படின்னு வந்து மாறன் சொல்லுவாங்க. திரும்பவும் முறைச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அங்கே வீரா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு கை கழுவிட்டு அங்கேருந்து போகலான்னு போகும்போது, அக்கா இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாமா அப்படின்னு கூட இருக்கவங்களாம் கேட்பாங்க. வீராவும் ஓகே சொல்லிடுவாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, வீராவை தனியாக பார்த்தா தானே இந்த விஷயத்த சொல்ல முடியும், இவங்க எல்லாரும் முன்னாடி சொல்ல முடியாது, இவ வர வெளியே போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன இன்னும் இவ்வளோ நேரம் வரல, ஐஸ்கிரீம் தானே சாப்பிட போனாங்க, இல்லை ஐஸ்கிரீமே செய்ய போனாங்களா என்னன்னு தெரியவே இல்லையா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வீட்டுக்கு வருவாங்க. ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அதை பார்த்த உடனே கண்மணி அவங்க அத்தைக்கிட்ட நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, நம்ம சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ராகவன் கிட்ட என்னங்க ஆச்சு, மாமா ஒரு மாதிரி டல்லாக இருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அதுக்கு ராகவன் ஒன்றும் இல்லை, ஒரு மீட்டிங் விஷயமா வெளியே போயிருந்தோம் அப்படின்வாங்க. உடனே கண்மணி, எதுக்காக மாமா நீங்கள் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், வயசான காலத்தில் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நம்ம நினச்ச மாதிரியே நடந்துடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து நீ மாறனுக்கு கால் பண்ணு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ராகவனும் ஃபோனை வந்து கொண்டு போயிட்டு ராமச்சந்திரன் கிட்ட கொடுப்பாங்க. அவரும் வந்துட்டு நீ வீராவை கூப்பிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு மாறன் கிட்ட பேசிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. மாறனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீரா வருவாங்க. உன்னை அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு வர சொன்னாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்வாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணி தரட்டுமான்னு மாறன் கேட்கும்போது சரி வா போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புவாங்க. வா வந்து என்னோட பைக்கில் உட்காருன்னு வந்து மாறன் கூப்பிடுவாங்க. உன்னோட பைக்லலாம் நான் உட்கார மாட்டேன், நான் ஆட்டோ பிடிச்சி வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ராமச்சந்திரன் கண்ண மூடி உட்காந்துட்டு இருப்பாங்க. வள்ளி என்னாச்சுன்னு ராகவன் கிட்ட கேட்பாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீரா வந்துருவாங்க.
வள்ளி வந்து அவங்க அண்ணனை எழுப்பி விடுவாங்க. அப்புறம் ராமச்சந்திரன் வீராவை பார்த்துட்டு கல்யாண வேலையெல்லாம் எப்படிம்மா போகுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குது மாமா, அதான் கூட மாறன் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் ராமச்சந்திரன் கூட இருந்து பார்த்துக்கினா மட்டும் போதுமா, சரிம்மா இனிமேல் நாளிலேருந்து நீ கடைக்கு வராது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே வீரா, எதுக்கு மாமா அப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வரேன், இப்போ வர ஃபெஸ்டிவல்லாம் போயிட்டுருக்குல்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ராமச்சந்திரன், இல்லைம்மா கல்யாண வேலை வேற இருக்குது, அதுவும் இல்லாமல் நீ இந்த வீட்டை விட்டு போக போகிற, உங்கள் அம்மா தங்கச்சி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா, அதுக்கப்புறம் நீ நைட் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்க பார்த்தியா, அதுவுமே வேண்டாமா அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா, எதுக்காக மாமா அப்படின்னு. இல்லைம்மா கல்யாணம் ஆக போகுது, நீ தனியாக எதுக்கு ஆட்டோலாம் ஓட்டிக்கிட்டு, உனக்கு ஆசையாக இருந்தால் நீ வேணால் தனியாக வந்து ஓட்டு, கஸ்டமர் யாரையும் ஏற்றாம, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் நீ கேட்கலனா ஆட்டோ கொண்டு வந்துட்டு எங்கள் வீட்டாண்ட வச்சு நான் லாக் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே வீராவும் சரிங்க மாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ராமச்சந்திரன் கண்மணியை பார்த்துட்டு நீ சொன்ன மாதிரியே சொல்லிட்டு உனக்கு ஓகேவாம்மா அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே வீரா பார்த்துட்டு இது எல்லாமே உன்னோட வேலை தானா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. கண்மணி வந்துட்டு என்ன இவர் இப்படி போட்டு விட்டுட்டாரு நம்மள அப்படின்னு வந்துட்டு அவங்க அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே மாறன் வந்து ராகவனை கூப்பிட்டு நீ சொன்ன மாதிரி எதுவுமே தெரியவே இல்லையா, அவர் நார்மலாக தான் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு வந்து அவங்க அப்பாவை பார்த்து கேட்பாங்க. அது கேட்ட உடனே ராகவன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அவர் வீராக்காக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ராமச்சந்திரன் மாறனை கூப்பிட்டு வீராவை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுடு அப்படின்வாங்க. சரி மாறனும் சரி சொல்லிட்டு வீராவை வந்துட்டு வண்டியில் ஏறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மாற.
அப்போது மாறன் பேசுனது எல்லாமே வீரா நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமால நீ வண்டியில் உட்கார மாட்டேன், நான் வேணா ஆட்டோ பிடிச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் வந்து ஆட்டோவில் போனால் மாமா எதுக்குன்னு வேற தேவையில்லாமல் கேள்வி கேட்பாங்க, நான் உன் கூடவே வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா மாறன் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ என்னை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுரு அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு மாறன் இல்லை இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட அந்த கல்யாணம் உனக்கு தேவையில்லை, அவங்க எல்லாம் வந்து உன்னை கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டு வரதட்சணையாக எவ்வளோ பணம் நகை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க, அது செய்யறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் அந்த வீட்டில் போய் நீ எப்படி வாழ்வேன்னு சொல்லு, அதுவும் இல்லாமல் அவங்க நர் உனக்காக வந்து நிறைய அப்பா செய்வாருன்னு தெரிஞ்சுதான் இந்த வீட்டில் வந்து சம்மந்தமே பண்ணியிருக்காங்க, அந்த பையன் உனக்கு தேவையில்லை, அங்கே போனால் உன்னால் வாழ முடியாது, இந்த கல்யாணத்தை நிறுத்திடு அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா வந்து ஏன் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ சொல்றியா அப்படின்வாங்க. மாறன் எதுவுமே பேசாமல் இருக்கும்போது நான் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு நீ பிரச்சனை பண்ணிட்டு, சரி இந்த விஷயத்தை உன்கிட்ட சொன்னது யாரு, நான் வேணா அவங்க கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் பேச முடியாது, அப்பா உனக்காக கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டார், என் மேலே தான் கோவப்படுவார் அப்படின்வாங்க. சரி இந்த விஷயத்தை உன்கிட்ட சொன்னது யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அண்ணன் தான் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் கால் பண்ணி கேட்குறேன் அப்படின்வாங்க. ஏன் உன்கிட்ட யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்வாங்க. நீ தேவையில்லாமல் என்னோட வழியில வராதுன்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ மாறன் வந்துட்டு இனிமே இவளை பார்க்க முடியாதா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. வீரா பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா போயிட்டு என்ன ஆச்சுடி இன்னும் ட்ரெஸ் கூட மாற்றாம உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு வீரா வந்துட்டு இனிமேல் சார் வந்து எனக்கு கடைக்கும் வர வேண்டாம், ஆட்டோவும் வேண்டாம், ஓட்ட வேண்டாம் சொல்லிட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மா உனக்கு கல்யாணம் ஆக போகுது, உன்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீ போகணும், நானே இது உனக்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே வீரா அவங்க அம்மா கட்டி பிடிச்சி அழுவாங்க. இப்படி இந்த எபிசோட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடக்கும்?